அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review Gowri. Gowri சீரியல்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கும்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் அசோக்கை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினி பிடிக்குமா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டர் கூட ஜமீன் ஆவுடையப்பன் ஜனா மற்றும் அர்ஜுன் அவங்களோட கால மந்திரவாதியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியல்ல இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கனகதுர்கை அம்மன் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளோட வில்லேஜில் நடத்துகிற மாதிரி நம்மளோட குளத்துக்கரையில போயிட்டு கங்கை பூஜை செய்யறதுக்காக நம்மளோட மாசாணி அம்மன் தான் மாரியம்மனோட தலையை கொண்டு போய் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து பூஜை பண்ணிட்டு ஒரு கொம்பு ஒன்று எடுத்துட்டு வரணுமா அந்த கோயில் குளத்துல இருந்து. அதாவது ஒரு 3 கவை இருக்கிற கொம்பு மாதிரி அது. அந்த கொம்பை கொண்டு வந்து கோயிலில் பூஜை பண்ணி நடணுமா. அதுதான் வந்து கொடிக்கம்பமாவும் இருக்குமா. அது வந்து திருவிழா முடிஞ்சதுமே அந்த கொம்பை எரிச்சு சாம்பலாக்கி கண்டு கரைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கொம்பு வந்து எப்படி வருதுன்னா, 48 நாளுக்கு முன்னாடி திருவிழா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 48 நாளுக்கு முன்னாடியே கனவுல வந்து சாமி வந்து இந்த கொம்பு எனக்கு வேணும்னு சொல்லும் போது அதை போய் வெட்டிட்டு வந்து தார தப்பட்டையோட மேலத்தோட ஊர்க்காரங்க மொத்தமாக சேர்ந்து போயிட்டு காட்டில் போய் வெட்டிட்டு வந்து அந்த கோயிலுக்கு விட்ட குளத்துல கொண்டு வந்து போட்டு வச்சிருவாங்களாம். அதுக்கப்புறமேட்டுக்கு திருவிழா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த கொம்பை வந்து தூக்கிட்டு வந்து சாமியை வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு போவாங்க. அதனால வந்து இது இப்படி நடந்துச்சு. இந்த கொம்பை தூக்கும் போது நம்மளோட இப்போ என்ன பண்ணாங்க, இந்த கொம்பை தூக்கிறதுக்காக குளத்துல இறங்கி பார்க்கும்போது நம்மளோட துர்காவோட டெட் பாடி கிடைக்குது. அந்த பாடி எப்படி கிடைச்சுன்னா, நேற்று நைட் என்ன ஆச்சுன்னா, நம்மளோட உண்மையான துர்காவும் போலியான துர்காவும் ரெண்டு பேரும் நேற்று சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த துர்காவோட உடலை தான் கொண்டு வந்து இப்போ வந்து கோயில் குளத்துல போட்டிருக்கிறாங்க. நம்மளோட கடப்பா கணக்கா இருக்கிற துர்கா. இப்போ இது என்ன சம்பவம் ஏதுன்னு ஒன்றும் புரியாம, தலையும் புரியாம காலும் புரியாம தான் இருக்கு. இல்லை துர்கா இறந்த மாதிரி ஒரு வேற ஒரு சடலத்தை துர்காவோட முகத்தை வச்சு ரெடி பண்ணாங்களான்னு தெரியலைங்க. வந்திருக்கிறது உண்மையான துர்காவா இல்லை போலியான துர்காவான்னு இன்னுமே தெரியாதவே கன்ஃபியூஷனாகவே இருக்கு. அந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி கௌரியும் துர்காவையும் போட்டு தள்ளுறதுக்காக ஒரே நேரத்தில் ரெண்டு பேரையும் கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு சதி திட்டத்தை பெருசாக தீட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்கா இதை வச்சு எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.